Welcome to Jackie Cinemas and Jackie Talkies. Jackie டாக்கிஸ்ல இன்னைக்கு மனதுக்கு நெருக்கமான ஒரு 10 திரைப்படங்கள், 2014 வெளியாகி மனதுக்கு நெருக்கமான திரைப்படங்களை வந்து ஒரு 10 திரைப்படங்கள் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். முதலில் கோலி சோடா. அதாவது கோலி சோடா படம் வந்து என்னன்னா மிக நெருக்கமான படம். ஏன்னா ராவா, அதாவது எந்த இசைக்கோர்ப்புகள்லாம் இல்லாம நான் முதன் முதலாக ஒரு ராவா பார்த்த முதல் படம், தமிழ் திரையுலகிலே ராவாக ஒரு படம் வந்து பார்த்த முதல் திரைப்படம் வந்து கோலி சோடா. விஜய் மில்டன் வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த படத்தை வந்து பாருங்க, உங்க கருத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ஆஃபீஸில் எனக்கு வந்து போட்டு காமித்த திரைப்படம் இந்த திரைப்படம். அதன் பின்பு இசைக்கோர்ப்பெல்லாம் முடிச்ச அப்புறம் அந்த படம் பார்க்கும்பொழுது ரொம்ப அற்புதமா இருந்தது. அதாவது மிக குறைவான பட்ஜெட்ல தன்னை நிரூபிக்கணுன்ற வெறியோடு எடுத்த இந்த திரைப்படம் கோலி சோடா போன வருடத்திய, அதாவது 2014 வருடத்திய முதல் பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றி. அதாவது சின்ன மீனை போட்டு பெரிய மீன் எடுத்த திரைப்படம் இது. இதுல வந்து கோயம்பேடு மார்க்கெட்டினுடைய அங்க இருக்கிற மூட்டை தூக்குற சின்ன பசங்க, பின்புலம் இல்லாத பசங்க, அவங்களுடைய வாழ்வியல் சிக்கல்கள்லாம் இந்த படம் வந்து ரொம்ப அழகா சொல்லிச்சுன்னே சொல்ல முடியும். அதுல இருக்கிற ஒரு சின்ன காதல், அதுல வந்து ஒரு சின்ன பொண்ணு வந்து கொஞ்சம் அழகில்லாத ஒரு பொண்ணு, அவளுடைய பார்வையில வந்து இந்த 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 உலகம், அவ பேசுற அந்த டயலாக்ஸ், இதெல்லாம் ரொம்ப கியூட்டான விஷயங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா அந்த படத்தை பண்ணியிருந்தாங்க. இன்னொன்னு, இந்த படத்துல வந்து மிகப்பெரிய அந்த கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சின்ன ஒரு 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 எதிரி வந்து 4 பசங்க சேர்ந்து எப்படி எதிர்க்கிறாங்கன்றது வந்து ரொம்ப டெம்டிங்கா சொல்லியிருந்தாங்கன்னே சொல்ல முடியும். It's good attempt. ரொம்ப அற்புதமான திரைப்படம் கோலி சோடா. இரண்டாவது திரைப்படம் முண்டாசுப்பட்டி. இந்த படம் வந்து ஷார்ட் பிலிமா இருந்து அதுக்கப்புறம் ஃபீச்சர் ஃபிலிமா கன்வெர்ட் பண்ணாங்க. 1980ஸ்ல வந்து நடக்கிற கதை மாதிரி ஒரு வித்தியாசமான கான்செப்ட். போட்டோ எடுத்தா அங்கே வந்து அந்த கிராமத்துல இருக்கிறவங்களாம் செத்து போயிடுவாங்கன்ற ஒரு பயத்துல போட்டோக்காரங்க உள்ளார விடாத ஒரு கிராமம். அப்படியான ஒரு விஷயத்துக்குள்ளார ஒரு சின்ன ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தின ஒரு திரைப்படம்னே சொல்ல முடியும் இது. இதுல வந்து இந்த படம் வந்து வந்தப்ப இந்த படத்துல வந்து என்ன காமெடி, இதுல என்ன ஒரு காமெடி எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஒருத்தவங்க சொல்றாங்க விழுந்து விழுந்து என்னங்க இதுல காமெடி இருக்குது, ரொம்ப மொக்கையா இருக்கு அப்படின்லாம் பேசினாங்க. பட் இந்த படத்தை நம்ம போய் பாக்குறப்ப முதல்ல வந்து ஒரு மாதிரி சவசவன் தான் அந்த படம் போச்சுன்னு சொல்ல முடியும். பட் எப்ப வந்து அந்த படம் நடிக்க வந்த கேரக்டர் வந்து உள்ளார ஊருக்குள்ளார வருதோ அதுல இருந்து இந்த படத்தினுடைய காமெடி வந்து நிஜமாலுமே வந்து ஆசம். ரொம்ப ரசிச்சு பார்த்த ஒரு திரைப்படம். சாதிதர்ல போன வருடத்துல வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்த திரைப்படம். அதே மாதிரி மனதுக்கு மூணாவது படம் வந்து மனதுக்கு மிக நெருக்கமான திரைப்படம்னா ஆஹா கல்யாணத்தை சொல்லுவேன். இந்த படம் வந்து பன் பஜா பாரத் ஹிந்தி திரைப்படத்தினுடைய தமிழ் வெர்ஷன். அந்த படம் பார்த்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த படத்தை விட நீங்க அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஒரு பெரிய விஷயமாவே நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. பட் என்னை பொறுத்தவரை என்னன்னா, இந்த படம் எனக்கு வந்து ரொம்ப ஃபீல் குட் மூவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சந்தோஷத்தை, அதாவது ஒரு படம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கொடுக்கும் இல்லையா, அந்த சந்தோஷத்தை இந்த திரைப்படம் வந்து எனக்கு கொடுத்துச்சு. போன வருடத்துல ஒரு ஒரு மதியானம் போய் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து நம்ம சத்தியம் சீசன் 6ல தான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான படம் இது. அதன் பிறகு வந்து பண்ணையாரும் பத்மினியும்.
2014 மனதுக்கு மிக நெருக்கமான திரைப்படம் எந்த திரைப்படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் வந்து பண்ணையாரும் பத்மினி படத்தை தான் சொல்லுவேன். அவ்வளோ வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, விஜய் சேதுபதியை நிறைய திரைப்பேட்டிகள் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னா பண்ணையாரும் பத்மினி தான். அந்த படம் வந்து போகலன்றதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை, பட் மிக மனசுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான படமா அந்த படத்தை உணர்றேன்னு விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. அந்த படம் எனக்கு அந்த படத்துல அந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அதை விட எனக்கு வந்து அதுல வந்து இந்த உனக்காக பிறந்தேன் அந்த சாங் வந்து ரொம்ப மெலோடியா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவங்களுக்குள்ளான காதல், காமம், அந்த காமத்தினுடைய நீட்சி இதெல்லாம் எப்படி இருக்கும்ன்றதை வந்து ரொம்ப அழகா வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி அந்த நடந்து போயிட்டு இருக்கிறப்ப ஜெயபிரகாஷ் வந்து டக்குன்னு இந்த அருவாமனை வந்து காலில் பற்றக்கூடாதுன்னு எடுத்து வச்சுட்டு போற அந்த ஒரு காட்சி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி படம் ஃபுல்லும் ரொம்ப அற்புதமா பண்ணியிருந்தாங்க. முக்கியமா அந்த கார் நிக்கிற இடத்துக்கு மேல ஒரு மஞ்ச மரம் ஒண்ணு இருக்கும், அதுல இருந்து பூ வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த அந்த கார் இல்லைன்னா அந்த இடத்த சுத்தி, அந்த கார் இல்லாத இடத்த சுத்தி இருக்கிற அந்த பூ கொட்டி இருக்கிறது, அந்த வெறுமை, ஆனா ரொம்ப அழகா ஃபீல் குட் மூவி அப்படின்னா வந்து அந்த படத்தை சொல்லலாம். இன்னும் நம்ம வந்து படம் பாக்குறதுக்கும் நம்ம வந்து இன்னும் பழகலாம் சொல்ல முடியும். படம் பாக்குறதுக்கு பழகிருந்தா அந்த படம் கண்டிப்பா வெற்றி படமா அமைஞ்சிருக்கும்னு சொல்ல முடியும். ஏன்னா சில நேரத்துல வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஃபீல் குட் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா கூட இவங்க வந்து ரொம்ப எடை போய் படுத்துறான்டா அப்படின்ற ஒரு மனநிலையில தான் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் ஃபீல் குட் மூவி அப்படின்னா என்ன பொறுத்தவரையும் 2014 பண்ணையாரும் பத்மினி படத்தை நான் வந்து கண்டிப்பா நான் சொல்லுவேன். அதுக்கடுத்தது வந்து குக்கு திரைப்படம். இந்த குக்கு திரைப்படம் வந்து அதாவது சென்ட்ரல்ல நிறைய பார்வையற்றவர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்படி பார்வையற்றவர்கள் வந்து எங்க போய் என்ன பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அப்படி அவங்க எப்படி ரயில்ல வந்து விற்கிறாங்கன்ற போன்ற விஷயங்கள் வந்து மிக டீட்டெயிலாக சொன்ன திரைப்படம் இது. அவங்களுக்குள்ளான வாழ்வியல் சிக்கல்களையும் வந்து இந்த திரைப்படம் வந்து மிக அழகாகவே எடுத்துரைத்தது. ரொம்ப நெகிழ்ச்சியாக பார்த்த திரைப்படம்னு சொல்லுவேன். ஸோ ஆறாவதா வந்து சதுரங்க வேட்டை. ஒரு கேமராமேன், அதாவது இந்தியில மிகப்பெரிய கேமராமேன், போட்டு அடிச்சு தோசம் பண்ற பெரிய கேமராமேன், அவரை வச்சுக்கிட்டு தமிழ்ல அவரு ஏகப்பட்ட படம், நிறைய உப்புமா படங்கள்லாம் பண்ணாரு கூட அவர் மேல ஒரு பேச்சு இருக்கு, ஏன் அவர் அங்க அவ்வளவு பெரிய கேமராமேன் நீங்க ஏன் இந்த மாதிரி படம்லாம் பண்ணிட்டு இருக்காருன்ற ஒரு பேச்சு கூட அவர் மேல இருந்தது நட்டு மேல. பட் இந்த படம் வந்து அவர் வந்து சும்மா ஸ்டைலா வந்து கால் மேல கால் போட்டு உட்காந்து அவருக்கான கேரக்டர் அப்படி லட்டு மாதிரி அவர் வந்து ரொம்ப அழகா இந்த படத்துல வந்து ப்ரெசன்டபிளா நட்டு பண்ணியிருந்தாரு. அது முக்கியமா வந்து என்ன சொல்லுவாருன்னா, இந்த சதுரங்க வேட்டையில வந்து அந்த பையனுக்கு வந்து அவர் வந்து ஒரு டைலாக் ஒன்று வரும், ராஜா வந்து வேலை செய்யறதுக்கு இல்லை வேலை சொல்றதுக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி படத்துல படம் நெடுக வந்து நிறைய டைலாக்ஸ்லாம் ரொம்ப கேட்சியான டைலாக்ஸ்லாம் இந்த படத்துல இருந்ததும், இந்த படத்தினுடைய உண்மைத்தன்மை, உண்மைக்கு மிக நெருக்கமான திரைப்படங்கள் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல வந்து ஜெயிச்ச படம் வந்து இந்த சதுரங்க வேட்டைன்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து ஏழாவதா வந்து ஜிகர்தண்டா.
ஜிகர்தண்டா திரைப்படம் என்னை பொறுத்தவரை வந்து குட் அட்டம்ப்ட் திரைப்படம். அதாவது தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஸ்டைலிஷான மேக்கிங்க்கு வந்து திறவுகோல்னு சொல்லலாம். பட் என்னன்னா இந்த படத்துல வந்து எல்லாரும் நடுநிலையாளர்கள்லாம் சில கேள்விகளை முன் வச்சாங்க. என்னன்னா, ஏங்க இந்த படம் வந்து நல்ல படம், ஆனா ஒரு கெட்டவன் ஜெயிப்பான்றதை வந்து வலியுறுத்துற மாதிரி இருக்குங்க. அவன் அந்த கேரக்டர் வந்து இந்த சிம்ஹா கேரக்டர் வந்து ஏதாவது ஒன்று ஆயிருக்குங்க அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. பட் உண்மைதான், ஏன்னா கெட்டவன் ஜெயிக்கிற மாதிரி அவ்வளோ கெட்டவன் செஞ்சவன் வந்து கடைசியில ஜெயிக்கிற மாதிரி தான் அந்த படம் முடிஞ்சிருக்கு. ஆனால் நிகழ்காலத்துல அரசியல் மாற்றங்கள், அரசியல் விஷயங்களை நீங்க பார்க்கும்போது கெட்டவன் தான் ஜெயிச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த படத்தை வந்து பெருசா வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து பெருசா எடுத்துக்கோனா. பட் இந்த படத்தை பத்தி நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும். இந்த படம் இன்டர்வல் வரலையும் அந்த வழக்கமான பாணியாக இருந்தாலும் நான் ஒன்று சொல்வேன், இந்த கான்செப்டுக்காகவே நான் வந்து கார்த்திக் சுப்ராஜுக்கு வந்து ஒரு பொக்கே ஹெட்ஸ் ஆஃப் எல்லாம் கொடுக்கலாம். கிணத்துக்குள்ள ஒரு பாடல் கம்போசிஷனு, அந்த பாட்டை எடுத்த விதம், அதை எப்படி யோசிச்சாங்கன்னு எனக்கு தெரியலங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு ஒரு திங்கிங். அந்த கிணத்துக்குள்ள அந்த கான்செப்ட் இருக்கு பாத்தியா, அதுக்கான லைட்டிங்கு, அதுக்கு முன்னாடி வர்ற அந்த கிணத்துக்கு உள்ள இருக்கிறதுனால அந்த சவுண்ட்ஸே வந்து ஒரு மாதிரி விஷயம். அதுல முக்கியமா அந்த பாபி சிங்காவுடைய அந்த வெறி, அது ரெண்டு ஸ்டெப்புக்கு அப்புறம் அப்படியே தர தரன்னு அப்படியே ஒரு மாதிரி கஞ்சா அடிச்சவன் ஆடுற மாதிரி ஒரு வெறியான ஆட்டம். அந்த ஆட்டத்தெல்லாம் சாதாரண அதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு நாள் கூட நீங்க வந்து சும்மா அந்த பாட்டை போட்டு கூட நீங்க அந்த மாதிரி வெறியா நடிச்சு பாருங்களேன், வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு வெறி கண்ணுல, உடம்புல, கிட்டம்புல எல்லாத்துலயும் அந்த உடம்பு ட்ரெஸ் எல்லாம் ஏன் வேலைக்கு ஓடிட்டு போனா நான் பயந்து அந்த படத்தை பாக்குறப்ப அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷான மேக்கிங் அந்த இடத்துல வந்து பாபி சிங்காவோடைய நடிப்பு வந்து அவ்வளோ அற்புதமா இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். ஸோ அடுத்ததா வந்து மெட்ராஸ். அதாவது எவ்வளோ ஸ்லம்ஸு இந்த பக்கம்லாம் நிறைய இடங்களுக்கு நான் மெட்ராஸ்ல நான் சுத்தி இருக்கேன், பழகியிருக்கேன். இந்த படம் அந்த நெருக்கத்தை எனக்கு மிக நெருக்கமாக கொடுத்ததுன்னு சொல்ல முடியும். மெட்ராஸ் வந்து எனக்கு வந்து அந்த பொண்ணு வந்து எனக்கு அந்த கதாநாயகி, அதுல இருக்கிற மேரி, அவங்க மேரி கலையரசன், அவங்களுக்குள்ள அந்த ஊடல் அதெல்லாம் ரொம்ப அழகா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா அதுல வந்து என்னடி என்னை பார்த்து போயிட்டே இருக்கிறேன், ஆமா உன்னதான் பார்த்தேன் கண்டிக்கே அப்படின்ட்டு அந்த சொல்ற அந்த தொனி, இதெல்லாம் வந்து நொச்சுக்குப்பை குடியிருப்புகள்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இயல்பாக நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா பதிவு பண்ண ஒரு திரைப்படம். ஒரு செவர், அதுக்கு பின்னணியான அரசியல், இதை வச்சு எப்படி வந்து அவங்க வந்து உள்ளார வந்து மக்களை, அதாவது இளைஞர்களை வந்து திசை திருப்புறாங்கிறது ரொம்ப அழகா சொன்ன திரைப்படம் வந்து மெட்ராஸ். ஓகே, அடுத்தது பிசாசு. மிஷ்கின் வந்து மீதான விமர்சனங்களை வந்து இந்த திரைப்படத்துல வந்து ஓரளவுக்கு உடைச்சான்னு சொல்ல முடியும். ரெண்டாவது, பிசாசுனா பேய் இல்ல அது ஒரு காமெடி ஜானர் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து பிசாசுனா அது வந்து அதுக்கும் ஒரு உள்பக்கம் ஒரு இருக்கு, அதுக்குன்னு ஒரு கதை இருக்கு, அதையே ரசிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த திரைப்படத்துல வந்து சொன்னார் மிஷ்கின் வந்து. அது ரொம்ப அற்புதமாகவே இருந்துச்சு, ரொம்ப ஃபீல் குட்டா இருந்தது. முக்கியமா அந்த வயலின் வாசிக்கிற அந்த இசை வந்து மனதுக்கு மிக நெருக்கமா இருந்துச்சு. படம் வந்து ஃபீல் குட் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அடுத்தது வந்து மீகாமன், லாஸ்ட் மீகாமன். இந்த படம் வந்து ஒரு த்ரில்லர், லோ பட்ஜெட்ல எவ்வளவு ஸ்டைலிஷா எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்டைலிஷா எடுத்திருந்தாங்க. சினிமாவுடைய இலக்கணங்கள், சினிமாவுடைய கிராஃப்ட் எல்லாமே இந்த படத்துல வந்து மிக அற்புதமாக பயன்படுத்தியிருந்தாங்க. அண்டர் பிளே பண்ண ஆர்யா வந்து ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு. இதை விட முக்கியமா அந்த ஜோதின்ற கேரக்டர் நடிச்ச வில்லன் கேரக்டர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர். அந்த கேரக்டருடைய எஸ்டாப்ளிஷன்ஸுக்கு நிறைய விஷயங்களை வந்து இந்த திரைப்படத்துல வச்சிருந்தாங்கன்னு சொல்ல முடியும். ஸோ இந்த திரைப்படங்கள் எல்லாமே எனக்கு மனதுக்கு மிக நெருக்கமான திரைப்படங்களாக 2014 மிக நெருக்கமான திரைப்படங்கள்னு சொல்லுவேன். இந்த 10 திரைப்படங்கள், வேற திரைப்படங்கள் இருக்கலாம், அது வந்து சிலருக்கு பிடித்திருக்கலாம். நிறைய இன்னும் வந்து நிறைய படங்கள் வந்து இருக்கு. நான் சொன்ன மாதிரி நல்ல அட்டம், நல்ல ஃபீல் மூவிலாம் இருக்கு. பட் இருந்தாலும் 10 என்றதுக்குள்ள வரும்பொழுது இந்த திரைப்படங்கள் மிக நெருக்கமான திரைப்படங்கள்னு சொல்லலாம்.